வணக்கம். இன்றைக்கி நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கம் சின்னசெக்கிடின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் இதே நாள் ஏப்ரல் மாதம் தான் வந்து பண்ணி கொடுத்தோம். இதே நாள் 1 இயர் ஆகுது இன்னையோட. 800 what BLDC மோட்டார் போட்டு 3 பேனல் போட்டோம். ஸ்ட்ரக்சர் அவங்களே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பேனல் மோட்டார் மட்டும் நம்ம கொண்டு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்தோம். இந்த போர்வெல்லில் முன்னாடி இருக்கிற போர்வெல் 140 அடி 120 அடி மோட்டார் இறக்கி கொடுத்தோம். ஒன்றே நல்லா ஓடிட்டு இருந்தது. இப்போ லாஸ்ட் 1 வீக்காக வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலன்றதுனால சுத்தமாக தண்ணி ட்ரை. ரீபோர் பண்ணுறதுக்காக வண்டி கூட்டம் ரீபோர் பண்ணியிருக்காங்க. ஏர் வந்து வெளியே லீக்கேஜ் ஆகிருக்கு, போர் போட முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒரு 150 அடி தள்ளி அந்த தென்னை மரத்து பக்கம் 400 அடி இன்னொரு போர் போட்டிருக்காங்க. இந்த மோட்டார் சப்போர்ட் பண்ணாதுன்றதுக்காக இந்த 3 பேனல் ப்ளஸ் 450 வாட்ஸு இப்போ அதே வாரி பிராண்டு தான் கொண்டு வந்திருக்கோம். இன்னும் 3 பேனலு 6 பேனல் சீரியல் பண்ணி 2200 what BLDC motor போட்டு கொடுத்துருக்கோம். 1.5 இன்ச் டெலிவரி. தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. பேனல் க்ளீன் பண்ணல, க்ளீன் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். 7 அம்சத்தில் தான் மோட்ரு போயிட்டுருக்கு. 8 அம்ஸ் போச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது புது பேனலுக்கும் பழைய பேனலுக்கும் வித்தியாசம் எவ்வளோ இருக்குன்னு தெரியும். 1 இயர் இவங்க மோஸ்ட்லி எதுவுமே க்ளீன் பண்ணவே இல்லை. நாலா பக்கமுமே ஃபாரஸ்ட் ஏரியா தான். ஆல்ரெடி இங்கே நம்ம 2 சைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக பாக்கு, வாழை, தென்னை இதுதான் பண்ணியிருக்காங்க. பாக்கு செடியெல்லாம் வாடிடுச்சு. தண்ணி இல்லாமல் ஒரு 1 வீக்காக தண்ணி இல்லாதனால வாழை மரமும் எல்லாமே வாட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 அடி ஆழத்துக்கு குழி தோண்டி காங்கிரீட் பண்ணி கொடுத்துருக்கோம். 2200 what BLDC ACDC கரண்ட்லேயும் ஓட்டிக்கலாம். இவங்க சிங்கிள் பேஸில் கேட்டிருந்தாங்க. 110 மீட்டர் ரேட்டு. வாட்டர் 13 litre per maximum per hour. 7.1 ஆம்ஸில் மோட்டார் run ஆகிட்டுருக்கு. 1700 what load எடுத்துகிட்ருக்கு. Voltage 240, RPM 3196, 3200 அப்ராக்சிமேட்டாக. மேலே இருக்கிற MCB கரண்ட்டுக்கு கீழே இருக்கிறது சோலார் சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்துருக்கோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஆல்ரெடி இருந்த செட்டப் இது. இவங்களே ஸ்ட்ரக்சர்லாம் போட்டாங்க. சிமெண்ட்டு தூண் வச்சு தான் போட்டிருந்தாங்க. பாக்ஸ் எல்லாமே இருந்து அதில் ரிமூவ் பண்ணியாச்சு. இங்கேருந்து ஒயர் வந்து ஒரு 120 அடிக்கு வந்து ஆல்ரெடி இருந்த பழைய ஒயரு NRV பெண்டெல்லாம் அதை யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த போரில் தண்ணியில் இப்போ அங்கே எவ்வளோ தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். மோட்டார் ஃபிட் பண்ணியாச்சு. டைம் 2 மணி ஆகுது. 400 அடி போர்வெல் 350 அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். 2200 what BLDC motor, 1.5 inch delivery. தண்ணி நல்லா 2 அடி தூரத்துக்கு போயிட்டு போரை விட்டு தள்ளி ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி இருந்த மோட்டார் 800 what BLDC மேலே எடுத்துகிட்டு இப்போது பைப் அதை ஜாயின் பண்ண நல்லாயிருக்கும். ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த மோட்டாரை போட்டு கொடுத்துருக்கோம். புது பைப்பு ஒயர் அங்கே பேனல்லேருந்து இங்கே வர வரைக்கும் ஒயர் ஆல்ரெடி இருந்த ஒயரு, ரோப்பு பைப்பு மோட்டார் புதுசாக போட்டுருவோம். மேலே இருக்க NRV bend எல்லாம் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் தான். போர் மூடி எல்லாம் கம்ப்ளீட்டாக நல்லாவே தண்ணி போயிட்டுருக்கு. கொஞ்சம் நேரம் ஓடிட்டுருக்கிறதுனால ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தான், சுற்றி நாலா பக்கமே ஃபாரஸ்ட்டு தான். கால்வாயில் தண்ணி இல்லை. இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள். சில மெட்டீரியல் வந்து ஆல்ரெடி அவங்ககிட்ட இருந்து 3 பேனல் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பேனல் தான். நாங்கள் 3 பேனல், அதுக்கான ஸ்ட்ரக்சரு, மோட்டாரு, பைப்பு, ஒயர் மட்டும் கொண்டு வந்திருக்கோம். மீதி எல்லாமே அவங்களோட தான். பழைய ஒயர் கொஞ்சம் என்ஆர்வி பேண்டு, இந்த ஆல்ரெடி இருந்த 3 பேனல் ஸ்ட்ரக்சர் அந்த ஐட்டம்லாம் அப்படியே யூஸ் பண்ணியிருக்கோம் சீரியல் பண்ணி. ஓகே, பாய்.